சரிங்களா? உங்கள் உடம்பு அப்படியே அமைதியாக இருக்குது. இப்போ சந்தோஷமாகவும் உடம்பு ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் மூச்சோட்டம் வெப்போட்டம் ரத்தோட்டம் எல்லாம் இயல்பாக ஓடிட்டு இருக்குது. அப்படியே ஒரு 10 வருஷம் பின்னாடி போகிறோம். ஏதாவது ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். 10 வருஷம் பின்னாடி, 10 வருஷம். இப்போ உங்களுக்கு வயசு என்ன? இப்போ உங்கள் வயசு என்ன?
13.
13 வயசு. ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், உங்களுக்கு ஞாபகமாக இருக்கிற விஷயம் ஏதோ ஒன்று சொல்லுங்கள். 13 வயசில் நீங்கள் பார்த்த விஷயம் ஏதோ ஒன்று சொல்லுங்கள். அப்படியே சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன விஷயம் ஞாபகம் இருக்குது உங்களுக்கு 13 வயசில்?
காளி கோயிலில் சிலம்பம் விளாட்றேன்.
ஏதோ காளி கோயிலில் சிலம்பம் விளையாடுறீங்களா? நல்லா விளையாண்டிங்களா? யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறா?
இல்லை, மாமா கிட்ட அடி வாங்கினேன்.
மாமாட்ட அடி வாங்கிட்டீங்களா? சரி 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 சரி.
பூஜை பண்ணுறேன்.
பூஜை பண்ணுறீங்களா? சரி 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 சிவா, அங்கேருந்து அப்படியே ஒரு 10 வயசு பின்னாடி போகிறீங்க. உங்கள் வயசு இப்போ 3 வயசு உங்களுக்கு. 3 வயசு ஆச்சு உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க 3 வயசில்? 3 வயசில் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
இல்லை, வீட்டில் சண்டை.
வீட்டிலலாம் சண்டை போடுறாங்களா? சரி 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 சரி.
அம்மா சண்டை போடுறாங்க.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்கீங்க. சரியா? நீங்கள் வந்து வெறுமனே அதை பார்த்துட்ருக்கீங்க, அவ்வளோதான். ம் சரி. அவங்க சண்டை போட்டிருக்காங்களா? சரி. ஏதாவது சாப்பிட்றவங்களுக்கு ஏதாவது கொடுத்தாங்களா?
இல்லை, அம்மா நெத்தியில் ரத்தம் வருது.
ஐயோ அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. அதை நான் மருந்து வச்சு குணப்படுத்திடலாம். சரி, அப்படியே கொஞ்சம் 2 வருஷம் பின்னாடி போயிட்டீங்க. இப்போ உங்கள் வயசு 1, ஒரு வயசு. இப்போ உங்களுக்கு ஒரு வயசில் ஏதாவது ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள், சொல்லுங்கள். என்ன நடக்குது இப்போ?
நான் ஒரு கனவு காண்றேன்.
சரி
இப்போ படுக்கிறேன்.
சரி.
கண்ணு திறக்கிறேன், விடிஞ்சிருச்சு.
கண்ணு திறக்கிறீங்க, விடிஞ்சிருச்சா? சரி பரவாயில்ல. அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா மாடு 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 ஓட்டி போயிட்டாங்க.
ஓ அப்படியா. அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா ஆஃபீஸ் போயிருக்காரு.
அப்படியா. சாப்பிட்றதுக்கு ஏதாவது உங்களுக்கு கொடுத்தாங்களா? பால் கீது வச்சுருக்காங்களா?
இல்லை, நான் தூங்கிட்டு இருக்கேன்.
தூங்கிட்டு இருக்கிறியா? சரி தூங்கு தூங்குங்க. சரி ஓகே. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. இப்போ வந்து நீங்கள் உங்கள் அம்மாவோட வயிற்றுல இருக்கீங்க. சரியா? உங்கள் அம்மாவோட வயிற்றுல இருக்கிறீங்க. என்ன தெரியுது உங்களுக்கு? வயிற்றுல இருக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுதுன்னு பாருங்கள். வயிற்றுல இருக்கும்போது ஏதாவது தெரியுதா?
ஒரு மலை தெரியுது.
மழை தெரியுதா வயிற்றுக்குள்ளையா? சரி, அப்புறம் வேற என்ன தெரியுது?
தெரியல.
தெரியலையா? எதுவும் தெரியலையா? பரவாயில்ல பரவாயில்ல. சரி சரி. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தீங்க பாருங்கள். அப்படியே பின்னாடி போகணும், கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிட்டே இருங்க. என்ன நடக்குது பாருங்கள். என்ன இருக்குது பின்னாடி? என்ன தெரியுது? அப்படியே பாருங்கள், என்ன தெரியுதுன்னு பாருங்கள். என்ன தெரியுது?
மகிஷா தெரியுது.
என்ன தெரியுது?
மகிஷா.
மகிஷா தெரியுதா? சரி சரி. மகிஷா பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்களா?
இல்லை, அது புல்லு சாப்பிடுது.
மகிஷா வந்து புல்லு சாப்பிடுதா? சரி. மகிஷா வந்து என்ன கலரில் இருக்குது?
வெள்ளை கலர் குதிரை.
வெள்ளை கலரில் இருக்குதா? உங்களை அப்படியே நீங்கள் திரும்பி பாருங்கள், நீங்கள் என்ன கலரில் இருக்கிறீங்க பாருங்கள்.
நான் வெள்ளை கலர் வேட்டி கட்டியிருக்கேன்.
சரி.
மகிஷா ஒரு இடத்துல கட்டி போடுற குதிரையை கட்டி போட்டேன்.
ஓ, மகிஷாவை கட்டி போட்டிங்களா? சரி சரி சரி. மகிஷாங்கிறது என்னது? மகிஷான்னா இது என்னது? ஆடா இல்லை என்னது?
என்னோட குதிரை.
குதிரை. உங்களோட குதிரையா?
ஆ,
சரி சரி சரி. குதிரை எப்போ ஓட்டிகிட்டு போவீங்களா எப்பாவது?
குதிரையில் தான் போயிட்டுருக்கேன்.
அப்படியா, குதிரையில தான் போயிட்டுருக்கீங்களா? சரி, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்? உங்கள் குதிரை பேர் மகிஷா சொல்லிட்டீங்க. உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் நல்லா ஞாபகம் இருக்குது பாருங்க, உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. இதா சொல்லிட்டீங்க பாருங்க.
விக்ர விக்ரா விக்
விக்ரமா? விக்க சொல்லுங்க, இதான் ஞாபகம் வந்துருச்சு பாருங்க. இதா பாதி வந்துருச்சு, இதா வந்தாச்சு, முடிச்சு வந்துருச்சு பாருங்க. உங்கள் பேர்
விக்ர வீரையா.
விக்ர வீரையா. ஓ சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊருன்னு அப்படியே பாருங்கள், சுற்றி பாருங்கள். எந்த ஊருன்னு ஏதாவது போர்டு ஏதாவது வச்சுருக்காங்களான்னு பாருங்கள். ஏதாவது போர்டு ஏதாவது தெரியுதா? ஏதாவது தெரியுதா? என்னது தெரியுது? சுற்றியில் என்ன தெரியுது பாருங்கள். மெதுவாக பாருங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை. உடம்பு அப்படியே ஆரோக்கியமாக அமைதியாக இருக்குது. நீங்கள் அப்படியே சந்தோஷமாக இருக்கீங்க. அப்படியே பார்க்கும்போது பாருங்கள், உங்களுக்கு ஊரெலாம் தெரியுது பாருங்கள். உங்கள் கண்ணுக்கு அப்படியே தெரியுது பாருங்கள். என்ன ஊர் எல்லாம் தெரியுது பாருங்கள். சொல்லுங்கள், அது என்ன ஊர்? இது
என் கையில் என்னுடைய வாள் இருக்குது.
வால் இருக்குதா? சரி சரி, வால் வச்சுங்க வச்சுங்க, பத்திரமா வச்சு. சுற்றுறீங்க உங்களுக்கு வால் நல்லா நல்லா சுற்றுவீங்களா வால்?
நான்
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது அது ஒரு வாள்.
ஆ, அது வால் வந்து எப்படி இருக்குது? வால் நல்லா பளபளப்பாக இருக்கா? தீட்டி வச்சுருக்கீங்களா வால்? சரி, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்ன வேலை செய்கிறீங்க பாருங்கள். ஏதாவது தெரியுதா என்ன வேலை செய்கிறீங்கன்னு?
நான் இப்போ காளி கோயில் போயிட்டுருக்கேன்.
காளி கோயில் போயிட்டுருக்கீங்களா? சரி, காளி எப்போ கும்பிடுவீங்களா நீங்கள் போய்?
காளி கோயில் கையில் என் வாள் வைக்கிறேன்.
சரி, என்ன பண்ணுறீங்க வச்சுட்டு, கையில் வச்சுக்கிட்டு வாழை வச்சுக்கிட்டு?
நீங்கள் போர் வீரனா?
நீங்கள் ஒரு போர் வீரனாக இருக்கீங்களா அங்கே?
இல்லை, அரசன்.
நீங்கள் அரசனா?
ஓ, அரசனாக இருக்கீங்களா? ஓ சரி சரி. அப்போ
எந்த ஊர்? உங்கள் ஊர் எது?
எந்த ஊருக்கு நீங்கள் அரசனாக இருக்கீங்க பாருங்கள். அப்படியே எந்த ஊருக்கு அரசனாக இருக்கீங்க பாருங்கள். ஏதாவது யாராச்சும் கேளுங்க. பக்கத்தில் யாராவது போகிறாங்களா? யாராவது பக்கத்தில் போகிறாங்களா காளி கோயில்கிட்ட யாராவது?
கொல்லிமலை.
கொல்லிமலை அது. சரி சரி, ஓகே.
அதுக்கு பக்கத்தில் நீங்கள் அரசனாக இருந்தீங்களா?
கொல்லிமலை பக்கத்தில் நீங்கள் அரசனாக இருக்கீங்க இல்லையா? சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
எந்த ஆண்டு?
வருஷம் தான் ஞாபகம் இருக்கா? ஏதாவது கல்வெட்டில் ஏதாவது செதுக்கியிருக்கான்னு பாருங்கள், என்ன வருஷம்னு.
தெரியுது? அதாவது செதுக்குனது தெரியலையா?
பங்குனி மாதம்.
பங்குனி மாதமா? சரி.
வருஷம்?
வருஷம் தெரியுதான்னு பாருங்க. அப்படியே தெரியுது பாருங்க. பாருங்க, செதுக்கியிருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் செதுக்கியிருக்காங்க பாருங்க, தெரியுது பாருங்க. என்ன எழுதிருக்குன்னு பாருங்க. அப்படியே பங்குனி மாதம்னு எழுதிருக்குது. வருடம்னு என்ன போட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கு பாருங்க. என்ன வருஷம் அது? நல்லா பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க. தெரியுதா? ஆ, என்ன வருஷம் அது? என்ன வெகுதானிய வருஷமா இல்லை என்ன வருஷம் அது? என்ன போட்டிருக்குது அதில்? ஒன்றும் தெரியலையா?
விஜய வருஷம்.
விஜய விஜய வருஷம்னு போட்டிருக்கா? ஓ, விஜய வருஷம்.
விஜய வருஷம்.
அப்படியா? சரி சரி, நல்லது நல்லது நல்லது.
உங்கள் அப்பாவுக்கு என்ன பேர்?
உங்கள் அப்பா பேர் என்ன? உங்கள் அப்பாவோட பேர் என்ன பாருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கு பாருங்க. அப்பா பேர் என்ன?
அப்பாவுக்கு 4 மனைவி.
4 மனைவியா? சரி. நீங்கள் எந்த மனைவியோட பையன்? ஃபஸ்ட்டு மனைவியோட பையனா இல்லை ரெண்டாவது மனைவியோட பையனா?
ரெண்டாவது பையன்
அப்படியா? அப்பா பேர் என்ன? அப்பா பேர் தெரியும் பாருங்க.
வைகுண்டராமன்.
வைகுண்டராமனா?
உங்கள் மனைவி பேர் என்ன?
சரி. அம்மாவோட பேர் என்ன? உங்கள் அம்மாவோட பேர் என்ன? உங்கள் அம்மா பேர் என்ன?
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி. சரி சரி. உங்களுக்கு மனைவி கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்லை, நான் ஒரு பொண்ணை நேசித்தேன்.
ஓ சரி சரி.
உங்கள் பேர் என்ன?
உங்கள் நேசித்த பொண்ணு பேர் என்ன? அந்த பொண்ணு பேர், நீங்கள் காதலிக்கிற பொண்ணு பேர்?
வேதவல்லி.
வேதவள்ளியா? சரி. நல்லா அழகாக இருப்பாங்களா அவங்க? நல்லா அழகாக இருக்காங்களா அவங்க?
ஆ.
அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கீங்களா?
இல்லை.
ஏன் சும்மா ஒரு காதலிக்கிற மட்டும் செய்கிறீங்களா? சரி சரி, ஓகே.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயது?
உங்களுக்கு இப்போ எத்தனை வயதுப்பா?
27 வயசு.
27ஆ? சரி, அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வயசு 20 வயசு. இப்போ உங்களுக்கு இப்போ என்ன தெரியுது 20 வயசில்?
இப்போ 20 வயசு. என்ன தெரியுதுன்னு சொல்லுங்கள். ம்
நான் ஒரு
ம்
என்னுடைய ஆசான் கிட்ட பாடம் கற்றுக்கிட்டேன்.
அப்படியா? யார் அந்த ஆசானு? அவர் பேர் என்ன?
என்னால் ரொம்ப முடியல, தூக்கம் வருது, முடியல.
சரி, ஓகே.
சரி சரி, அப்படியே பின்னோக்கி வாங்க.
அப்படியே முன்னாடி
என்ன இப்போ உங்களோட எத்தனை வயது உங்களுக்கு? இப்போ உங்களோட எப்படி உங்களோட பிற்காலம் எப்படி இருக்குது? எத்தனை வயது மட்டும் இந்த பிறப்பில் இருக்கிறீங்க நீங்கள்? உங்களுக்கு எத்தனை வயது இப்போ?
இல்லை, நான் இப்போது குதிரை ஏற்ற கற்றுக்கிறேன்.
ஆ
முழுசாக கற்றுக்க முடியல.
சரி. நீங்கள் கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டிகள் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, கல்யாணம் ஆகலை.
ஆகலை. எத்தனை வயதில் உங்களுக்கு இந்த பிறப்பு முடியுது பாருங்கள். எத்தனை வயது மட்டும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது?
25.
25ல் நீங்கள் இறந்துடுறீங்களா?
இல்லை, நான் காலியோடு போயிடுறேன்.
காளியோட போயிடுறீங்களா? காளியம்மனா தெய்வத்தோட?
ஆமாம்.
சரி சரி. நீங்கள் காளியை பார்த்துருக்குறீங்களா? பேசுகிறீங்களா காளியோட?
ஆ.
சரி. காளியம்மா என்ன உங்களுக்கு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க உங்களுக்கு? காளியம்மா என்ன சொன்னாங்க?
இல்லை, ஒரு மலை குகை
ம்
பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
அப்போது என் தலை தனியாக தெரியுது,
அப்படியா? சரி சரி. அப்போ இப்போ சரி சரி.
என் உடம்பு தனியாக கிடக்குது.
நீங்களே உங்களை வெட்டி கொண்டு நீங்களா? காளியம்மாவுக்கு உங்களே பலி கொடுத்துனீங்களா?
இல்லை,
அப்போ யாரோ வெட்டினவங்களா உங்களை? தியானத்தில் என்ன நடந்தது?
அம்மா மேலே பாசம் அதிகம் எனக்கு.
ம் ம்
அம்மா இறந்து போயிட்டாங்க.
ம்
நீ தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
இப்போது உன்னை நினச்சி
ம்.
உன் மந்திரத்தை சொல்லிவிட்டு
ம்.
கண்ட பிரயோகம் பண்ணுறேன்.
சரி சரி, ஓகே.
என் தலை
இப்போ ம். சரி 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 சரி.
தனியாக போயிடுது.
இப்போ நீங்கள் அதுக்கு முன்னம் இன்னும் சின்ன வயதுக்கு போகிறீங்க. நீங்கள் உங்கள் அப்பா எல்லாம் ராச பரம்பரை எல்லாம் ராஜா இல்லை உங்கள் அப்பா.
ஆ.
இப்போ சின்ன வயதுக்கு போகிறீங்க, ஒரு 5 வயது வருது உங்களுக்கு. என்ன செய்கிறீங்க இப்போ?
விளையாடிட்டுருக்கேன்.
சரி சரி. இப்படியே இன்னும் இப்போ ஒரு வயதுக்கு போகிறீங்க, என்ன செய்வீங்க?
நான் இப்போது வேடிக்கை பார்க்குறேன்.
சரி சரி. இப்போ அம்மா இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிறீங்க, என்னன்னு தெரியுதா உங்களுக்கு சுத்தவரை? சரி, இந்த வயிற்றுக்கு முன்னம், வயிற்றுல வரக்கு முன்னம் என்ன ஞாபகம் இருக்கா?
நான் ஒரு கோயிலில் இருக்கேன்.
ஆ, என்ன செய்கிறீங்க?
உபாசனை.
உபாசனை செய்கிறீங்களா? உங்கள் பேர் என்ன?
ஆ. வே வே வேலன்.
வேலை.
வேலன் வேலன்.
யாரை நினச்சி உபாசனை செய்கிறீங்க?
சிவன்.
சிவன் நினச்சி. கல்யாணம் கட்டிட்டீங்களா? திருமணம் ஆச்சா?
ஆச்சு.
பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
என்ன இல்லை.
இல்லை. உங்கள் மனைவிக்கு என்ன பேர்?
தீபவல்லி.
தீபவல்லி. எந்த ஊர் நீங்கள்?
விஷ்ணுபுரம்.
விஷ்ணுபுரம். சரி சரி. நீங்கள் சிவனில் ரொம்ப பாசமா நீங்கள்?
ஆ.
சரி. என்ன நடந்தது அப்போ? அதுக்கப்புறம் சிவனை பார்த்தீங்களா?
இல்லை.
அப்போ எத்தனை வயது மட்டும் இந்த பிறப்பில் இருந்தீங்க?
25 தான்.
25 தான் இந்த பிறப்புமா? அப்புறம் என்ன நடந்தது?
பசி பட்டினி.
ம். தவம் இருக்கிறீங்களா சிவன் நினைச்சு?
மனைவி நோய்வாய் சாமி.
இறந்துட்டாங்களா?
ஆ.
சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்தது?
சிவமன் ஓம் நம சிவாய,
ம்.
ஓம் நம சிவாய
நன்றி சொல்லி கொண்டிருக்கிறீங்களா?
சொல்லிகிட்ருக்கேன்.
ஆ.
அவ்வளோதான் தெரியும்.
சரி, அதை விட நீங்கள் இறக்குறீங்களா? என்னண்டு உங்கள் பிற்கால வாழ்க்கை முடியுது? என்ன நடந்தது உங்களுக்கு?
இல்லை, அதுக்கப்புறம் நான் தூங்குறேன்.
தூங்குறீங்க அப்படியே. சரி சரி. இப்போ என்ன சின்ன வயதுக்கு போங்க. அந்த நீங்கள் சிவனை நினச்சி கும்பிட்டு இருக்கிறீங்களா, அப்போ போகிறீங்க. அதுக்கு முன்னம் என்ன நடக்குது? சிவனை கும்பிடக்கு முன்னம் ஏன் சிவனை கும்பிட்டீங்க? யாருன்னு சொன்னாங்களா உங்களுக்கு?
அப்பா அப்பா கோயில் அர்ச்சகர்.
அப்பா கோயில. சரி சரி சரி. நல்ல விஷயம். நீங்கள் சிவனில் ரொம்ப பாசமா?
ஆ.
சரி சரி. உங்கள் அப்பா பேர் என்ன?
கைலாயநாதன்.
கைலாயநாதன். உங்கள் அம்மா பேர்?
பார்வதி.
பார்வதி. உங்கள் இந்த தெருவுக்கு பேர் தெரியுமா?
மேற்கு தெரு.
மேற்கு தெரு. எங்கே இருக்குது இந்த விஷ்ணுபுரம்?
கோயிலோட மேற்கு புறத்தில் இருக்குது.
இந்த கோயிலுக்கு என்ன பேர்?
குற்றாலீஸ்வரர்.
என்ன பேர்?
குற்றாலீஸ்வரர்.
குற்றாலீஸ்வரரா? என்ன பேர் இந்த கோயிலுக்கு?
குற்றாலீஸ்வரர்.
சரி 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 சரி.
குற்றாலீஸ்வரர் திரு.
இப்போ அப்படியே சின்ன வயதுக்கு வாரீங்க. இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
8 வயசு
8 வயது கட்டிக்க. இப்போ அப்படியே இன்னும் சின்ன வயது, ஒரு வயதுக்கு வாரீங்க. என்ன ஞாபகம் இருக்கா?
இருக்குது.
என்ன ஞாபகம்?
வீட்டில் மாமா இறந்து போயிடுறாரு.
சரி சரி. உங்கள் மாமாவுக்கு என்ன பேர்?
சோமநாதன்.
சோமநாதன். சரி. இப்போ அப்படியே அம்மா அந்த வயதுக்குள்ள இருக்கிறீங்க. என்ன ஞாபகம் இருக்குது? சரி, அப்படியே இன்னும் பின்னோக்கி போங்க. என்ன ஞாபகம் இருக்குது? வயிற்றுல விறக்கு முன்ன என்ன ஞாபகம் இருக்குது?
என்னுடைய
ம்.
குரு வந்து என்னை திட்டுறாரு.
அப்படியா? உங்கள் பேர் என்ன?
நாக நா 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 திட்டு நாகேஸ்வரர்.
நாகேஸ்வரர். உங்கள் குருவுக்கு என்ன பேர்?
பிடிக்கும்.
என்ன பேர்? சரி, உங்களுக்கு உங்கள் அப்பா பேர் என்ன?
இல்லை, தெரியல.
உங்கள் என்ன குருவிட்ட பயில்றீங்க நீங்கள்? என்ன பழகுறீங்க குருவிட்ட?
காற்று வாசியாதான்.
வாசியோகம் பழகுறீங்களா? அப்படியா? சரி சரி. அந்த வாசியோகத்தில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்களா?
ஆ,
வாசியோகம் இப்போ உங்களுக்கு தெரியுமா?
தெரியுது.
சரி சரி. மந்திரம் என்ன மந்திரம் உங்களுக்கு சொன்னாங்க உங்கள் குரு?
சப்த பீஜங்கள்.
என்ன அந்த மந்திரத்தின் பேர் என்ன? என்ன அது?
ஹ்ரீம் ஹ்ரீம் உத் ஷட்
திரும்ப சொல்லுங்கள், இல்லை சத்தமாக சொல்லுங்கள்.
ஹ்ரீம் ஹ்ரீம் உத் சத் பட் உச்சிஷ்டாய மகாசுத்த சைத்தன்ய சிவாய நமக.
சரி, இது ஒவ்வொரு நாளும் எவ்வளோ நேரம் சொல்லுவீங்க?
தண்ணிக்குள்ளே இருந்து சொல்லணும்.
அப்படியா? தண்ணிக்குள்ள எவ்வளோ நேரம் இருப்பீங்க வெளியில் வராமல்?
நான் தண்ணிக்குள்ளே இருக்கேன்.
ம்.
அவ்வளோ.
சரி, இந்த வாசியோகம் சித்தி அடைஞ்சிடுதா உங்களுக்கு?
இல்லை, தண்ணிக்குள்ளே இருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் இல்லை.
சரி சரி. இப்போ உங்களுக்கு இந்த பிறப்பு எப்படி உங்கள் இந்த பிறப்பு முடிவடையுது? எத்தனை வயது மட்டும் இந்த பிறப்பில் இருக்கிறீங்க?
இல்லை, நான் முடியல.
ம். இந்த பிறப்பில் எவ்வளோ காலம் இருக்கிறீங்க? எத்தனை வயது மட்டும் இருக்கிறீங்க இந்த பிறப்பில்?
இல்லை, எனக்கு வயசாயிடுச்சு.
எத்தனை வயது இப்போ?
சரியாக ஒரு 93 இருக்குது.
சரி சரி. நீங்கள் இப்போ வாசி யோகம் இப்போ செய்கிறீங்களா?
இல்லை, குரு அடக்கம் பண்ணிகிட்ருக்கேன்.
அடக்கம் உங்களை அடக்கம் பண்ணுறாரா?
நான் பண்ணுறேன்.
நீங்கள் உங்கள் குருவை அடக்கம் பண்ணுறீங்களா? உங்கள் குருவுக்கு என்ன பேர்?
சித்தேஸ்வரர்.
சித்தீஸ்வரர். சரி சரி. இப்போ நீங்கள் உங்களுக்கு வருத்தம் வந்தால் நீங்கள் இறக்குறீங்க? என்ன வியாதி வந்தால் இறக்குறீங்க, இல்லாட்டில் வாசி யோகத்தில் முக்தி அடைகிறீங்களா?
இல்லை, நான் யாகம் வளர்த்து அதில் விழுறேன்.
யாகம் வளர்த்ததில் விழுகிறீங்களா? சரி சரி. இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைக்கு போகிறீங்க. எத்தனை வயது இப்போ?
ஒரு 7 வயசு ஆகுது.
சரி சரி. இப்போ அப்படியே இன்னும் பின்னோக்கி போகிறீங்க. இப்போ ஒரு வயது உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா?
ஆ,
ஞாபகம் இருக்கா?
வெள்ளம் அடிக்குது.
ம்.
அதில் ஊரே முழுகிடுச்சு.
ஊரே மூழ்கிட்டுதா? உங்கள் ஊருக்கு என்ன பேர்?
வள்ளிநாடு.
வள்ளிநாடு. அது சரி சரி. சரி, இப்போ உங்களுக்கு உங்கள் அம்மா வயிற்றுல இருக்கிறீங்க, என்னன்னு தெரியுதா?
ஆ,
என்ன தெரியுது?
நான்
ம்.
ஒரு சிங்கமாக இருக்கேன்.
சித்தர் மார்க்கத்தில் இருக்கிறீங்களா?
சிங்க வடிவில் இருக்கேன்.
சிங்க வடிவில் இருக்கிறீங்களா? சரி சரி. எங்கே இருக்கிறீங்க? காட்டுக்குள்ளையா இல்லை எங்கே இருக்கிறீங்க?
இல்லை,
ஆ,
என் கூட நான் சிங்கம்தான்.
நீங்கள் சிங்கம். உங்களோட பக்கத்தில் யாரும் இருக்கிறாங்களா? வேறு சிங்கம் நிற்குதா?
இல்லை, ஒரு அம்மன் கோயில் இருக்குது, காடு.
ஆ ஆ
இங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கே போய் படுக்கிறேன்.
ம் சரி சரி. அப்போ நீங்கள் அம்மன் கோயிலில் அம்மனை நீங்கள் கும்பிட்ற நீங்களா?
எனக்கு பிடிக்கும், அம்மா பிடிக்கும்.
அம்மனை பிடிக்குமா? சரி சரி. நீங்கள் ஆண் சிங்கமா பெண் சிங்கமா?
நான்
ஆண் சிங்கம். எந்த நாடுன்னு தெரியுதா? எந்த இடம்? இது பேர் என்னன்னு தெரியுது அந்த இடத்துக்கு?
காடு.
காடு. சரி. உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கா?
இல்லை.
நீங்கள் கல்யாணம் மாதிரி என்ன மாதிரி பெண் சிங்கம் இருக்கா உங்களுக்கு துணையை?
இல்லை,
நீங்கள் தனியாக தான் இருக்கிறீங்களா?
விரும்பினாங்க, பிடிக்கல.
ஆ சரி சரி. நீங்கள் என்ன சாப்பிட்ற நீங்கள் பசிச்சா?
நான் இப்போ சாப்பிடல,
அப்போ என்ன சாப்பிடுவீங்க பசிச்சா? என்ன செய்கிற நீங்கள்?
பசிக்கல.
சரி சரி. அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்றது?
இல்லை, சாப்பிட்றதுனால வர ஆசை விட இது ஆசை அதிகமாக இருக்குது.
ஆசா சாப்பிடாம திரும்ப சொல்லுங்கள்.
இல்லை, சாப்பிட பிடிக்கல.
சாப்பிட பிடிக்கல. சரி சரி.
போதும்
ஆ
போதும், அப்படியே பார்த்துட்ருக்கேன்.
அம்மனை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ,
சரி சரி. இது இன்னும் சின்ன வயதுக்கு போகிறீங்க. இப்போ எத்தனை வயது உங்களுக்கு?
அவங்க கூட நானும் இருக்கேன்.
ஆ யாரோட?
அந்த சாமி கூட
ஆ
என்ன மாதிரி நான் தான்.
ஆ ஆ
என்ன மாதிரி
ம்
ஒரு என்ன மாதிரி ஒன்று இருக்குது.
ம்
அந்த சிலை என்ன மாதிரி இருக்குது
ம் ம்
இருக்கு.
சரி சரி. உங்களுக்கு சாமி யாரும்?